வணக்கம் நேயர்களே தொலைத்தொடர்பு துறையின் மேம்பட்ட ஒரு காலகட்டத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் நாம நினைச்ச நேரத்தில் ஒருத்தர்கிட்ட பேச முடியும் அதே மாதிரி ஒரு ஃபைலையோ ஒரு வீடியோவையோ நம்ம அனுப்பணும்னா ஒரு குறிப்பிட்ட ஒருத்தருக்கு அனுப்ப முடியும் அதே மாதிரி நமக்கும் அது கிடைக்கிற மாதிரியான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம் இது டெக்னாலஜியோட ஒரு சாதகமான ஒரு அம்சமாக இருந்தாலும் இதையே தவறா பயன்படுத்தி ஒரு காலத்தை ஏமாற்றக்கூடிய நபர்களும் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே அதிகமாயிட்டாங்க ஸ்பேமர்ஸ் சொல்லக்கூடிய ஏமாற்றக்கூடிய கிட்ட இருந்து நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்க முடியும் அப்படிங்கிறத பத்தி விளக்கமா சொல்றதுக்காக இன்னைக்கு நம்முடைய அரங்கத்துக்கு இரண்டு கெஸ்ட்ஸ் வந்திருக்கிறாங்க ஒருத்தர் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் தொலைத்தொடர்பு துறையின் பாதுகாப்பு பிரிவின் துணை தலைமை இயக்குனர் திரு சுதாகர் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் அதே மாதிரி இன்னொரு கெஸ்ட் வந்திருக்கிறாங்க இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் அப்படின்னு சொல்லப்படைய ட்ராயின் ஆலோசகர் இவர் தமிழ்நாடு ஆந்திர பிரதேசம் தெலங்கானா புதுச்சேரி மற்றும் ஒடிசாவுக்கு ஆலோசகரா செயல்படுறாங்க திரு பிரவீன் வணக்கம் சார் வணக்கம் நம்முடைய கெஸ்டுங்க கிட்ட நமக்கு தேவையான கேள்விகளை கேட்டு நமக்கு தேவையான விளக்கங்களை பெறலாம் முதலாவதாக திரு பிரவீன்குமார் உங்ககிட்ட இருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன் ஸ்பேம் கால்ஸ் அப்படின்னா என்ன ஸ்பேம் மெசேஜஸ் அப்படின்னா என்ன இருந்து ஒரு காமன் மேன் தன்னை எப்படி பாதுகாத்துக்கிறது சி பேசிக்கலி எனி மெசேஜ் ஆர் கால் விச் இஸ் ரிசி ரிசீவ்ட் வித்வுட் தி பர்மிஷன் ஆர் தி கன்சென்ட் ஆஃப் தி கஸ்டமர் இஸ் பேசிக்கலி கால்ட் அ ஸ்பேம் கால் இன் அ காமன் மேன்ஸ் டெர்மினாலஜி in technical terms we call it as ucc or unsolicited commercial communication here one important point to be noted is any messages which are sent by state government or central government agencies or alerts in the interest of general public they do not uh, come in the purview of spams here some messages could be from uh, uh, people entities which want to promote their products or services but messages which come with the intention of uh, doing financial frauds they have to be taken very seriously. For a common man, what happens is uh, see repeated unwanted calls. It causes stress and frustration. In addition to this, what happens is spam calls. They invade the privacy of an individual and they extract private, uh, personal information of the individual. By doing uh, phishing and malware attacks, the security of the individual or uh, corporate customers is compromised. And uh, there are many instances uh, which you might be reading in newspapers and. Uh, அதர் மீடியா ஆஃப் லாட் ஆஃப் பீப்புள் லூசிங் லாட் ஆஃப் மணி இது மாதிரி இந்த ஸ்பேம் கால்ஸ் ஸ்பேம் மெசேஜஸ் இதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்காக ட்ராய் அமைப்பு என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்காங்க சார் சி டெலிகாம் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா ஹேஸ் பீன் வர்க்கிங் ஆன் ஸ்பேம் ஃபார் குவைட் அ நம்பர் ஆஃப் இயர்ஸ் த லாஸ்ட் த லேட்டஸ்ட் கன்சாலிடேட்டட் ரெகுலேஷன்ஸ் ஹவ் பீன் இஷ்யூட் இன் ஜூலை டூ தௌசண்ட் எயிட்டீன் வி கால் இட் TCCCPR or Telecom Commercial Communication Customer Preference Regulations. See here in these regulations, the rights of the customers have been defined, and uh, the business entities or the agencies, uh, which uh, the genuine agencies which want to communicate messages to the customers, the detailed guidelines they have to be followed, that is defined here. The roles and responsibilities of the telecom service providers are defined. And the rights of the customers, like what call a customer, an individual customer can receive, what call he cannot receive, so that his privacy is protected. These are clearly defined in these uh, regulations. And uh, uh, see, to brief, uh, like if any entity wants to send a message for the benefit of customers or to promote their products, what they have to do is basically uh, approach any TSPs. There are four main TSPs in our country, operating in our country now. So once they approach the TSP, the TSP will give them a six-digit header. Like uh, I'll give you a couple of examples: uh, MHA I4C. This six-digit header is allotted to Ministry of Home Affairs, Indian Cyber Co Crime Coordination Centre. So you have, you might have been receiving lot of messages from the header MHA I4C, which alert the public about the cyber crimes which are being committed and what action they should take. So when Messages come from these type of adders, then you can be sure that these are genuine messages. Similarly, if we come to specifically to Tamil Nadu, I will give uh, two examples. If an a, a message comes from an adder, T A N G E D, this is a Tamil Nadu Generation and Distribution Corporation, which is responsible for providing electricity to the consumers of Tamil Nadu. They might be sending alerts or messages to you regarding your electricity bills, payment due dates, or if they undertake any maintenance activities. With this six-digit adder. தென் த கஸ்டமர் கேன் பி அஷோர்ட் தட் திஸ் இஸ் அ ஜென்வின் மெசேஜ் இப்போது நிறைய ரெகுலேஷன்ஸ் ட்ராய் அமைச்சிருக்குது அப்படின்னு சொன்னீங்க பிஸ்னஸ் என்டெட்டேஸ்க்கும் நிறைய ரெகுலேஷன்ஸ் இருக்கும் அதை அவங்க எப்படி தவறாக பயன்படுத்துகிறாங்க சார் தங்களுக்கு சாதகமாக எப்படி பிஸ்னஸ் கெட்ஸ் டிஜிட் ஹெடர் தே கேன் டேக் தி ப்ரிஃபரன்ஸ் ஆஃப் தி கஸ்டமர்ஸ் அண்ட் தென் இன்ஸ்டெட் ஆஃப் சென்டிங் மெசேஜஸ் டு ஆல் பேஸ்ட் ஆன் தி பிரிஃபரன்ஸ் ஆஃப் தி கஸ்டமர்ஸ் they can send messages only to the intended uh, people like uh, uh, in the case of government agency tcmctx they will send those messages only to the, the general public similarly if a bank is there they will send only to th their customers that they need not send to everyone and at the same time customer also has the choice whether he has to receive these calls or not see here in this ecosystem customer is the main person so customer has a choice to decide what type of calls he can receive or what type of calls he cannot receive Try has developed one app called as dnd app which is do not dial and disturb now version 3 is the latest version which is available An individual customer can download this app from google play store or android play store basically this marketing calls are divided into eight categories uh, business uh, finance, in, finance is one sector then education is another sector. health is another sector. like that, eight categories are there. an individual customer, like you and me, has the option to select what combination of calls we can decide. and business entities are bound to follow these guidelines. in the vidimuri in padhi, or sadharna manidan, or in the spam calls, you spam message you karutik, madhi ila, our site hum, sir. every telecom service provider is, uh, is having its own app. so see, in the, and the app, if you open, they will it is prominently displayed in the app uh, the menu called dnd so you can go to that menu and select your choices at any point of time what you can change select deselect similarly like if we take the case of senior citizens who may not be consumer uh, uh, digital friendly like using apps or a computer they can simply dial 1909 and if still calls are being received in spite of the selection the customer has the right to give complaint to the tsp again by calling on the சேம் நம்பர் ஒன் நைன் ஜீரோ நைன் ஆர் த்ரூ ஆல் தி ஆப்ஷன்ஸ் MENTIONED ஆர் THROUGH APP, த்ரூ ஆப் த்ரூ வெப்சைட் ஆர் பை சென்டிங் அ சிம்பிள் எஸ்எம்எஸ் ஆல்சோ சுதாகர் சார் இந்த ஸ்பேம் கால்ஸ் மெசேஜஸ் தடுக்கிறதுக்கு தொலைத்தொடர்புத்துறை என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க சார் இந்திய தொலைத்தொடர்பு துறை பொதுமக்களின் மையமாக வைத்து சஞ்சார் சாத்தி என்ற இணையதளத்தை உருவாக்கியுள்ளது கஸ்டமர்ஸோட சர்வீஸ் மேம்படவும் அவர்களுக்கு பாதுகாப்பு வலுப்படவும் இந்த சஞ்சார் சாத்தி மூலமாக சர்வீஸ் கொடுக்கப்படுகிறது இந்த சஞ்சார் சார்த்தி அநேக ஆபத்துக்களை குறைப்பதற்கு மிகவும் பயனுள்ள ஒரு இணையதளமாக இருக்கிறது மக்கள் பொதுமக்கள் தங்கள் மோசடிகளை அவங்க இன்வால்வ் ஆகாதபடி பாதுகாக்கும்படியாக அவர்கள் இதன் மூலமாக புகார்கள் கொடுப்பதற்கும் அநேக தகவ தகவல்களை அறிந்து கொள்வதற்கும் ஏதுவாக இந்த இணையதளம் இருக்கிறது மற்றும் செயலி மொபைல் ஆப் மூலமாகவும் இந்த சர்வீஸ் கொடுக்கப்படுகிறது ஓகே இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது சார் சஞ்சார் சார்த்தியில் சஞ்சார் சார்த்தியில் கிட்டத்தட்ட முக்கியமாக ஆறு வகையான ஃபீச்சர்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த ஆறு வகையான சிட்டிசன் சென்ட்ரிக் சர்வீஸை மக்கள் பெற்றுக்கொள்வதற்கு ஒரு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது இப்போது மக்கள் வந்து அநேக விதமான மோசடி அழைப்புகள் மோசடி செய்வதற்கான அநேக எஸ்எம்எஸ் அப்படிப்பட்ட வாட்ஸ்அப் மெசேஜஸ் எல்லாம் வரும்போது அதை பப்ளிக் வந்து இந்த வெப்சைட் மூலமாக சக்ஸு லிங்கில் அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்கும்போது இந்த தொலைத்தொடர்புத் துறையினர் எந்த இடத்துலேருந்து இந்த அப்படிப்பட்ட மோசடி அழைப்புகள் சந்தேகத்துக்குரிய மோசடி அழைப்புகள் வருகிறது என்பதை அதை நாங்கள் அனலைஸ் பண்ணி அது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகாம்க்கும் மற்ற பேங்கிங் செக்டர் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் அந்த இன்ஃபர்மேஷன் மிக பயனுள்ளதாக இருந்து அதன் மூலமாக இப்படிப்பட்டதான மோசடிகள் தடுப்பதற்கு தவிப்பதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் பிரவீன் சார் இப்போ இந்த அன்சொலிசிட்ட கால்ஸ் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா இந்த கால்ஸை தடுக்கிறதுக்கு ட்ரா என்ன மாதிரி நடவடிக்கையில் எடுத்திருக்கு சார் ட்ரை ஹஸ் பின் டேக்கிங் நம்பர் ஆஃப் இனிஷியேட்டிவ்ஸ் டு ரெகுலேட் அண்ட் கண்ட்ரோல் தி பேம் கால்ஸ் லாட் ஆஃப் டெலிஃபோன் நம்பர்ஸ் ஹவ் பீன் டிஸ்கனெக்ட் தென் ஃபைனான்ஷியல் டிஸ்இன்சென்டிவ்ஸ் ஆர் புட் பெ பேசிக்கலி பெனல்டிஸ் ஆர் புட் ஆன் தி Telecom service providers, almost 75 crores of uh, penalties have been uh, imposed on the TSPs in the last year. But uh, what has happened is uh, over a period of time, the spammers have uh, they have improvised themselves and they are, uh, they have started doing new ways of uh, originating spam calls. So, telecom regulatory authority of India has issued revised consultation in August 2024 to uh, further improvise uh, these regulations and uh, the regulations have been issued in uh, february 2025 to be effective from uh, april 20, uh, 2025 banks or any financial institutions when they make uh, calls in the interest of for the benefit of their customers these numbers will start from one six zero series now they should not use any other numbers so they have started using this one six zero series call so once a call comes from one six zero then we can be sure that it is a genuine call மேட் from a ஜென்வின் financial entity. தீஸ் ஆர் சம் ஆஃப் தி ஸ்டெப்ஸ் விச் ட்ரை ஆஸ் been டூயிங் ஆஸ் பார்ட் ஆஃப் these ரெகுலேஷன்ஸ் to ஃபர்தர் மேக் uh, sure தட் த spam கால்ஸ் ஆர் ரெகுலேட்டட் அண்ட் கண்ட்ரோல் டு த கிரேட் extent. இப்போ எனக்கு ஒரு அழைப்பு வருதுன்னு வச்சுக்கோங்க அது வந்து ஒரு தவறான அழைப்பு அது ஸ்பேம் கால் இல்லை ஒரு தவறான மெசேஜுங்கிறது நான் எப்படி தெரிஞ்சிக்கிறது சார் உங்கள்கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் அவங்களோட தகவல்களை பப்ளிக் டீடைல்ஸில் அவங்க எடுப்பதற்காக அது அப்படிப்பட்ட கால்ஸ் வரும் அப்படிப்பட்ட கால்ஸ் வரும்போது நீங்கள் புரிந்து கொள்ள ஒரு முக்கியமான காரியம் எந்த கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ருந்தும் எந்த விதமான வெரிஃபிகேஷனோ ஃபோன் மூலமாகவோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ அவங்க நிச்சயமாக கேட்கவே மாட்டாங்க அப்படிப்பட்ட கால்ஸ் வந்ததுன்னா நீங்கள் இமீடியட்டாக டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த அப்படிப்பட்ட எந்த நம்பர்லேருந்து அந்த கால்ஸ் வருகிறது அப்படிப்பட்ட அழைப்புகள் வருகிறது அது அப்படிப்பட்ட எஸ்எம்எஸ்ஆர் வாட்ஸ்அப் மெசேஜ் வருகிறது என்பதை உடனடியாக நீங்கள் சக்ஸு போர்ட்டில் டீட்டெயில்ஸை கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதை ட்ராக் பண்ணி யார் இப்படிப்பட்ட மோசடி செய்கிறார்களோ அவளை கண்டுபிடித்து அவளுக்கு கனெக்ஷன் டிஸ்கனெக்ட் பண்ணவும் மறுபடியும் அவர்கள் மற்ற மற்றவர்களுக்கு தொந்தரவு செய்யாதபடி அதை தடுப்பதற்கும் மிக அவசியம் பயனுள்ளதாக இருக்கும் ஓகே சார் சார் இப்போது ஒரு ஒருத்தர் ஒரு காலர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறாரு எனக்கு இந்த மாதிரி கால்ஸ் வருது ஸ்பேம் கால்ஸ் வருதுன்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணுறாரு அதுக்கு ட்ரா என்ன மாதிரி நடவடிக்கையில் எடுக்குது சார் கஸ்டமர் வித்தவுட் ரெஜிஸ்டரிங் ஹீஸ் இஸ் ரிக்வெஸ்ட் ஃபார் preference for ucc he can simply make a complaint 1909 for taking action on spam call earlier the time limit was 30 days now that time limit has been uh, reduced to 5 days so within 5 days action on ucc has to be taken for people who are not following the regulations and who are who are uh, misusing the telecom uh, uh, resource facilities financial penalties like for first instance the penalty of 2 lakhs will be imposed second 5 lakhs and subsequent violations 10 lakhs and above will be implemented. In addition to that, what is what is going to happen is once the first time the threshold is exceeded of UCC, the outgoing telecom facility of the entity which is uh, misusing the telecom resources for making spam calls will be barred. And for subsequent violations, is entire see normally what people do is they take SIP trunks and they wear, there are, there are hundreds and thousands of numbers. If one number is blocked, they will make calls from other numbers so the new regulations what has been prescribed is the, all the telecom resources of that entity not only from one telecom service provider but across all tel, uh, telecom service provider using blockchain technology they will be blacklisted and for a period of one year they will not be provided any other telecom service tsps also have been made more accountable to verify the background details of the entities which are taking uh, bulk numbers and uh, misusing the telecom resources. All TSPs have been mandated to put uh, pots or basically dedicated numbers which uh, attract spammers. The new regulations which have been uh, implemented uh, from which are being implemented from April 2018, they have incorporated all these uh, new technologies to ensure that uh, spammers find it difficult to make these calls and uh, general public. இஸ் அ ப்ரொடெக்டட் ஃப்ரம் spammers. Thank தேங்க் யூ சுதாகர் சார் இப்போ எனக்கு ஒரு அழைப்பு வருது அது வந்து ஒரு spam கால் அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது சார் spam கால் நீங்கள் வந்து அவங்க பேசும்போது இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் இந்த கவர்மெண்ட் ஏஜென்சியிலேருந்து நாங்கள் பேசுகிறோம் உங்கள் நீங்கள் வந்து இப்படிப்பட்ட பார்சல்லாம் வந்திருக்கு சார் கஸ்டம்ஸ்லேருந்து உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு அதில் drug இருக்குது அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லி ஸ்லோலி உங்களை வந்து உங்கள்கிட்ட வந்து எல்லா பணத்தையும் பறிப்பதற்கு அவங்க ஏற்பாடுகள் செய்வ முற்படும்போது நீங்கள் அதை சந்தேகத்துக்குரிய காலாக இருந்ததுன்னா நீங்கள் உடனே டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் சஞ்சார் சார்த்தி போர்ட்டலில் நீங்கள் தெரிவிப்பது மிகவும் நல்லதாக இருக்கும் ஓகே இப்போ இந்த மாதிரி என்ன விதவிதமாக அவங்க ஏமாத்துகிறவங்க எப்படிப்பட்ட அழைப்புகள் எல்லாம் அவங்க செய்வாங்க சார் நீங்கள் சந்தித்த வரைக்கும் அது மாதிரி அழைப்புகளை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் சார் என்னென்ன வகையில் அவங்க ஏமாற்ற நினைக்கிறாங்க மெயின்லி அவங்க வந்து பேங்க் ஃப்ராட்ஸ் நிறைய ஃபைனான்சியல் ஃப்ராட்ஸ் அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ராட்ஸ் இப்படிப்பட்ட காரியங்களில் அவங்க வந்து நம்மளை அட்ராக்ட் பண்ணுவாங்க அப்போ ஜ பொதுமக்கள் தெரியாமல் அவங்க டீட்டெயில்ஸ்லாம் ஷேர் பண்ணும் போதோ இல்லை அவங்களோட வெப்சைட் அவங்களுக்கு தெரியாத மொபைல் ஆப்பெல்லாம் டவுன்லோட் பண்ண சொல்லுவாங்க அதெல்லாம் நம்ம பண்ணும்போது நம்மளுடைய பேங்கிங் டீட்டெயில்ஸ்லாம் அவங்கக்கிட்ட போயிட்ட பிறகு அவங்க நம்ம பேங்க்கில் இருக்க பணத்தை ஈஸியாக கையாடுவதற்கு அது அவங்க எடுத்துக்கொள்வாங்க அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சந்தேகக்குரிய அழைப்புகள் வந்தால் தெரியாத நம்பர்லேருந்து வந்தாலே நீங்கள் அலர்ட் ஆகிடணும் தெரியாத நம்பர்லேருந்து வர எந்த அழைப்பையும் நீங்கள் ஏற்காமல் இருக்கிறது நல்லது ரொம்ப அவசியமாக தான் நீங்கள் கேட்டு ஒரு செகண்டில் என்ன யாருன்னு கே விசாரித்து அப்படி இப்படிப்பட்டதான என்கொயரி அது மாதிரிலாம் பண்ணாங்கன்னா இங்கிட்ட நீங்கள் டிஸ்கனெக்ட் பண்ணுறது மிகவும் நல்லது ஓகே ஒருவேளை நீங்கள் பணத்தை இழந்துட்டீங்கன்னா சைபர் கிரைம் வந்து நடந்த பிறகு நீங்கள் இந்த சஞ்சார் சாத்தியத்தில் ரிப்போர்ட் பண்ணக்கூடாது சைபர் கிரைம் டாட் கவ் டாட் இன் அந்த போர்ட்டலில் போய் நீங்கள் ஆன்லைன் இணையதளம் மூலமாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம் இல்லை ஒன் நைன் த்ரீ ஜீரோ வந்து ஃபோன் பண்ணி அது நீங்கள் இம்மீடியட்டாக சொன்னீங்கன்னா சைபர் கிரைம் போலீஸ் டீம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் போர் செவன் இருபத்தி நாலு மணி நேரமாக அவங்க இந்த இப்படிப்பட்ட அழைப்புகளை கேட்டு உங்களுடைய பணம் உங்கள் பேங்க்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் உங்கள் பேங்க்லேருந்து பக்கத்தில் அடுத்த வேறு ஏதோ ஒரு பேங்க் போனால் கூட அதை ஃப்ரீஸ் பண்ணி அதை நிறுத்தி அந்த பணத்தை நீங்கள் ரெக்கவர் பண்ணுவதற்கு அது பயனுள்ளதாக இருக்கும் பிரவீன்குமார் சார் இப்போது அந்த ஸ்பேம் கால்ஸு மெசேஜஸ் தடுக்கிறதுக்கு ட்ராய் அதே மாதிரி தொலைத்தொடர்பு தொடர சேர்ந்து வேறு என்னென்ன துறைகள்லாம் சேர்ந்து வேலை செய்கிறாங்க சார் சி அப்பார்ட் ஃப்ரம் ட்ரை விச் இஸ் ரெகுலேட்டிங் த டெலிகாம் இண்டஸ்ட்ரி அதர் இம்பார்ட்டண்ட் ரெகுலேட்டர்ஸ் லைக் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா விச் ரெகுலேட்ஸ் தி பேங்க்ஸ் செபி விச் ரெகுலேட்ஸ் தி ஸ்டாக் மார்க்கெட் தென் பிஎஃப்ஆர்டிஏ பென்ஷன் ஃபண்ட் ரெகுலேட்டரி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி தென் ஐஆர்டிஐ மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் வி ஹவ் சுதாகர் சார் ஃப்ரம் டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகாம் all these organizations have to work together then only the effective mechanism against spam can be implemented for the in the interest of the general customer. So a joint committee of regulators initiative was uh, taken by tri-headquarters and uh, at, uh, every, uh, very frequently all the uh, senior officers of all these uh, bodies they meet regularly to discuss uh, the new ways of uh, new ways to be adopted. Sudhakar, sir. என்னுடைய மொபைல் ஒன்று தொலைஞ்சு போயிடுது மறுபடியும் எனக்கு அது தேடி கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாங்க இடையில் என்னென்ன நடவடிக்கைகள்லாம் எல்லாம் நடந்திருக்கும் எப்படி அந்த மொபைல் எனக்கு திருப்பி கிடைக்கிது சார் உங்கள் மொபைல் ஃபோன் நீங்கள் கிடைத்ததும் நீங்கள் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க இல்லையா இப்போது வந்து அது ஆன்லைனில் இணையதளம் மூலமாகவும் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் பிறகு சஞ்சார் சார்த்தி போர்ட்டலில் அதுக்கென்று ஒரு புரிய தனி ஃபீச்சர் இருக்குது அங்கே நீங்கள் வந்து ஸ்டோலன் மொபைல் ஆர் லாஸ்ட் மொபைல் நீங்கள் இன்ஃபர்மேஷன் அங்கே ஃபீட் பண்ணுறதுக்குன்னு அந்த வெப்சைட் இருக்கிறது நீங்கள் ஆன்லைனில் இந்த ஐஎம்இஐ நம்பர் எல்லா மொபைல் ஃபோனுக்கும் ஐஎம்இஐ நம்பர்ன்ற நம்பர் வந்து அந்த மேனுஃபேக்சரே கொடுக்குற நம்பர் அது சப்போஸ் ரெண்டு சிம் கார்டு இருந்ததுன்னா அந்த மொபைலில் ரெண்டு ஐஎம்இஐ நம்பர் இருக்கும் அந்த ஐஎம்ஐ நம்பர் வந்து டிவைஸோட நம்பர் அந்த மொபைல் ஃபோனோட நம்பர் அந்த நம்பரை நீங்கள் இணையதளம் மூலமாக சஞ்சார் சார்த்தி போர்ட்டலில் நீங்கள் கொடு ஃபீட் பண்ணிங்கன்னா உங்கள் கம்ப்ளைண்ட் மூலமாக நாங்கள் டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகாம் என்ன பண்ணுவோம் சஞ்சார் சாதி இருந்து எல்லா சேவை டெலிகாம் சர்வீஸ் கொடுக்குற தொலைத்தொடர்பு சேவைக்கு கொடுக்குற எல்லா கம்பெனிஸ் அவங்களுக்கு இதை தெரிவித்து ஆன்லைன்லேயே தெரிவித்து இம்மீடியட்டாக அந்த ஃபோனை வந்து பிளாக் பண்ணிவிடுவாங்க ஸோ மற்றவர்கள் யார் அந்த ஃபோனை திருடுனவங்களோ இல்லை அதை எடுத்தவங்களோ வேறு ஏதாவது சிம் கார்டு அவங்க போட ட்ரை பண்ணாங்கன்னா அப்போ உடனே வந்து அவங்களுக்கு சர்வீஸ் கிடைக்காது ஆனால் அந்த சிம் கார்டு போட ட்ரை பண்ணும்போது அந்த சிம் கார்டோட இது யார் பேரில் இருக்கிறது எந்த நம்பரில் அதோடைய அட்ரஸ்ஸு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் புகார் கொடுத்த அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் அந்த ஸ்டேஷனுக்கு போயிடும் அப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் அந்த அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வைத்தோ இல்லை ஃபோன் நம்பரை வைத்தோ அந்த பர்டிகுலர் நபரை அவங்க ட்ரேஸ் பண்ணி அந்த மொபைல் ஃபோனை மறுபடியும் அவர்கிட்ட இருந்து வாங்கி அந்த ஒரிஜினல் ஓனருக்கு அந்த மொபைல் ஃபோனை கொடுப்பதற்கு அது வசதி ப செய்யப்பட்டிருக்கிறது இதன் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்பது லட்சம் மொபைல் ஃபோன்ஸ் ட்ரேஸ் பண்ணி ரெக்கவர் பண்ணி இந்தியா முழுவதும் பொதுமக்களுக்கு திரும்ப கிடைக்க வழி செய்யப்பட்டது பிரவீன் சார் இந்த எஸ்எம்எஸ் மூலமாகவும் கால்ஸ் மூலமாகவும் பிஸிங் ஆக்டிவிட்டிஸ் ஏன் அதிகமாக நடக்குது சார் சி இண்டியா டுடே இன் அவர் கண்ட்ரி வி ஹேவ் அபவுட் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன் டெலிஃபோன் சப்ஸ்கிரைபர்ஸ் வி ஆர் தி செகண்ட் லார்ஜஸ்ட் டெலிகாம் மார்க்கெட் இன் த ஹோல் வேர்ல்ட் அண்ட் இஃப் யூ சி ஆஸ் ஃபார் எஸ் ப்ராட்பேண்ட் இஸ் கன்சர்ன் நைன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் Million subscribers, internet users, are, we are having. Digital India is a word you know where we, it is a common word across everyone. You know, every all state governments, central governments, every entity. See today if we want to pay electricity bill, we immediately know that uh, not even computer using mobile we can use an app and uh, avail those services. So many services are being uh, we, we use uh, through mobile. At the same time, what has happened is you know. Because of uh, psychological things, of uh, it is easy to uh, we are all online. It is easy to approach or target any individual with, without proper awareness to send them messages in fear and greed of uh, customers. You know, by lack of awareness, if we send any links, if, they, if any links are received, you know, without knowing them, we click on that, and uh, unknowingly, our data goes to them, and the customer becomes a victim of uh, those things. So. As Sudhakar sir has already said earlier in the message, we should be fear and greed are the important things. You know there is, uh, as, we, uh, as we say, there is no free lunch in this world. So if anyone entices you saying that uh, you have won a lottery or uh, this is free, that is free, you know be aware. Any message or call or any link which you receive from a stranger, unless you verify two three times, never respond to that. That is uh, an important thing which every individual customer should follow. சுதாகர் சார் இப்போ என்னுடைய பேரில் எத்தனை சிம் கார்டு இருக்குது அப்படிங்கறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது சார் சஞ்சார் சார்த்தி வெப்சைட்டில் இந்த இணையதளத்தில் நோ மொபைல் கனெக்ஷன்ஸ் இன் யோர் நேம் அப்படின்ற ஒரு ஃபெசிலிட்டி ஃபீச்சர் இருக்கிறது நீங்கள் உங்கள் நம்பரை அதில் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு உங்கள் ஓடிபியெலாம் வரும் வெரிஃபை பண்ண பிறகு உங்கள் டாக்குமெண்ட் வைத்து என்னெல்லாம் கனெக்ஷன்ஸ் சிம் கனெக்ஷன்ஸ் ஒர்க் பண்ணுகிறது என்பதை நீங்கள் உடனே பார்க்கலாம் அப்போது உங்களுக்கு விட இதெல்லாம் நீங்கள் ஆக்சுவலாக யூஸ் பண்ணுற சிம் சிலது நீங்கள் வாங்கியிருப்பீங்க யூஸ் பண்ணாமல் இருந்திருப்பீங்க வேண்டாத சிம் கார்டெலாம் இருக்கலாம் ஆர் உங்களுக்கு தெரியாமல் உங்கள் டாக்குமெண்ட் வைத்து வேறு யாராவது சிம் கார்டு வாங்கியிருக்கலாம் இப்படிப்பட்ட நம்பர்லாம் உங்களுக்கு வேண்டான்னா ஆன்லைன்லேயே நீங்கள் இம்மீடியட்டாக உடனே உடனடியாக நீங்கள் வெப்த வெப்சைட்டில் நாட் ரெக்வயர்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதெல்லாம் நீங்கள் எந்தெந்த நம்பர் வேண்டான்னு சொல்லிட்டீங்களோ அந்த நம்பர்லாம் மீண்டும் அது வந்து அந்த தொலைத்தொடர்பு சேவை தருகிறதான ஆர்கனைசேஷன் கம்பெனிஸ்க்கு அதை அனுப்பி அவர்கள் உங்களை மறுபடியும் வெரிஃபை பண்ணுவாங்க உண்மையாலுமே உங்களுக்கு இந்த கனெக்ஷன் வேண்டாமா அப்படின்னு அப்படி உங்கள் பேரில் இருக்குது இருந்து வேண்டாத கனெக்ஷன் இருந்தால் நீங்கள் ஆன்லைன்லேயே அதை டிஸ்கனெக்ட் பண்ணுவது மிக மிக நல்லது ஏன்னா இப்படிப்பட்ட சிம் கார்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த ஃப்ராட் பண்ணுகிற கையில் போனால் அவங்க அந்த அதை வைத்து நிறைய ஃபார்டுகள் நடக்குது எல்லாருமே நம்ம எல்லோருமே வந்து நம்ம பேரில் நம்ம டாக்குமெண்ட்டில் கரெக்டாக எந்தெந்த சிம் கார்டெலாம் ஒர்க் பண்ணுறதுன்னு பார்த்து வெரிஃபை பண்ணுவதற்கு என்பது நோ இயர் மொபைல் கனெக்ஷன்ஸ் என்ற ஒரு லிங்க் சஞ்சார் சார்த்தி போர்ட்டலில் இந்திய பொதுத்துறை திலகம் டிபார்ட்மெண்ட் வந்து இதை உருவாக்கியுள்ளது அது மக்கள் பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ள வேண்டுகிறோம் பிரவீன் சார் இந்த மாதிரி பப்ளிக் அவேர்னஸ்க்காக ட்ராய் என்னென்ன மாதிரி அவேர்னஸ் ப்ரோக்ராம்லாம் கொடுத்துருக்காங்க சார் வி கண்டக்ட் லாட் ஆஃப் கன்சூமர் அவுட்ரீச் ப்ரோக்ராம்ஸ் இன் வேரியஸ் பார்ட்ஸ் ஆஃப் தி கண்ட்ரி டு எஜுகேட் தி ஜென்ரல் பப்ளிக் அபவுட் த Uh, initiatives being taken by try for the benefit of general public then the new technological developments which are happening in the field of uh, telecom how the customer should become aware and uh, what are the cyber hygiene practices uh, they should follow to keep them protected see as we say prevention is the best method best medicine so rather than falling prey to cyber thieves what prevention we can take வீஆர் டூயிங் அ நம்பர் ஆஃப் கன்சியூமர் அவுட்ரீச் ப்ரோக்ராம்ஸ் அட் டுஸ்ட்ரிக் லெவல்ஸ் தேங்க்யூ சுதாகர் சார் இப்போது நான் வந்து கால்ஸை தடுக்கணும் இந்த மாதிரி ஸ்பேம் கால்ஸை தடுக்கணும் மெசேஜஸ்ஸை தடுக்கணும் அப்படின்னா ஒரு கன்சியூமராக நான் மொபைலை எப்படி பாதுகாக்கணும் நான் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன சார் மொபைல் ஃபோனில் வருகிற கால்ஸ் அன்னோன் நம்பர்ஸ் தெரியாத நம்பர்லேருந்து கால் வரும்போது நீங்கள் ரொம்ப அலர்ட்டாக தான் இருக்கணும் இப்போ அநேக ஃப்ராட் பண்ணுகிறவர்கள் டெலிகிராம் ரிசோர்ஸ் யூஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க அதனால நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து அன்னோன் நம்பர்ஸ் வரும்போது நீங்கள் மீடியாக அலர்ட் ஆகிருங்க யாராவது எப்போ டீட்டெயில்ஸ் கேட்டால் எந்த டீட்டெயில்ஸும் கொடுக்கக்கூடாது ஆன்லைனில் உங்களை பர்சனல் டீட்டெயில்ஸ் எது கேட்டாலும் ஆன்லைனில் நீங்கள் ஃபோன்லேயோ எஸ்எம்எஸ் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ ஷேர் பண்ணவே கூடாது ஃபோட்டோவோ உங்களோட நம்பரோ எதுவும் நீங்கள் ஷேர் பண்ணாமல் இருப்பது மிக மிக அவசியம் அதே போல் மொபைல் ஆப்ஸ் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ண சொன்னாங்கன்னா அந்த கூகுள் ஆர் ஆப்பிள் ஐ ஸ்டோர் அப்படிப்பட்ட ஆத்தரைஸ்டு சர்வீஸ் கொடுக்குற ஆப்ஸில் தான் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணணும் மற்ற இடங்கள்லேருந்து மொபைல் ஆப்புன்னு சொல்லி நீங்கள் எடுக்காமல் டவுன்லோட் பண்ணாமல் இருக்கணும் உங்கள் ஃபோனில் வேண்டாத மொபைல் ஆப்ஸ் தான் இருந்ததுன்னா அதெல்லாம் எடுத்துடுங்க ஆன் ஆன்ல வைக்க வைக்கும்போது எந்த மொபைல் ஆப்பும் ஆன்லைனில் வைக்காதுங்க எல்லாமே க்ளோஸில் இருக்கட்டும் வேண்டாத ஆப்ஸ் எல்லாம் க்ளோஸில் தான் வச்சுருக்கணும் வேண்டியது மாற்றம் தான் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இமீடியட்டாக அதை க்ளோஸ் பண்ணுவது மிக மிக அவசியம் உங்கள் மொபைல் ஃபோன் வந்து சிம் கார்டு வேறு யாருக்கோ பயனுள்ள யூஸ் பண்ணுவதற்கு நீங்கள் கொடுக்குறேன்னு கொடுக்காதீங்க மொபைல் டிவைஸை நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக வைப்பது மிக மிக அவசியம் இப்போது எனக்கு வந்து ஒரு கால் வருது அது நைன் ஒனுங்கிற நம்பரோட வருது அதான் ஆனால் அது வந்து இன்டர்நேஷ்னல் காலாக இருக்குது அந்த மாதிரி வரும்போது நான் அதுக்கு என்ன பண்ணணும் சார் இது ரிக்வின் அப்படின்ட்டு ரெட் போர்ட் இன்கமிங் அப்ராட் கால்ஸ் ஃபாரின் கால்ஸ் இது வந்து சஞ்சார் சார்த்தி போர்ட்டலில் அது ஒரு ஃபியூச்சர் இருக்கிறது உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து கால் வரும் ஆனால் உங்கள் மொபைலில் பார்க்கும்போது இண்டியன் நம்பர் மாதிரி அதில் தெரியும் அப்படிப்பட்ட கால்லாம் வந்து இல்லீகலாக அது வந்து ப்ராப்பர் லைசன்ஸ்லாம் இல்லாதபடி இல்லீகல் டெலிகாம் செட்டப்லாம் வந்து வைத்து ஃபாரின்லேருந்து கால்ஸை ரூட் பண்ணி வருகிறது அது வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கும் டேக்ஸ் வந்து கிடைக்காம போகும் அதன் மூலமாக ஃப்ராட் கால்ஸும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படி இல்லீகல் செட்டப்லாம் வந்து நீங்கள் இம்மீடியட்டாக அப்படிப்பட்ட கால்ஸ் வந்தால் நீங்கள் சஞ்சார் சாத்தி போர்ட்டில் இருக்கிறதான அந்த ரிக்வின் லிங்க்கில் இங்கே டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இப்படியோ இல்லீகல் செட்டப்பை நாங்கள் டெலிகாம் டிபார்ட்மெண்ட்லேருந்து நாங்கள் செக்யூரிட்டி விங்கில் போய் அதை ரெய்ட் பண்ணி அதை அதை அந்த செட்டப்பை நாங்கள் பஸ் பண்ணுவதற்கு அது பயனுள்ளதாக இருக்கும் நான் இப்போ ஒரு புது நகரத்துக்கு போகிறேன் அப்படின்னாக்கா அங்கே உள்ள ஒயர்லைன் சேவையை பற்றி நான் தெரிஞ்சிக்க முடியுமா புது நகரத்துக்கு போகும்போது நீங்கள் ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த ஏரியாவில் அந்த பின்கோடில் யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கு இந்த சஞ்சார் சார்த்தி போர்ட்டல் உபயோகமாக இருக்கும் அந்த இடத்துல இன்னொரு ஃபீச்சர் அதில் இருக்குது நோ இயர் ஒயர்லைன் இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் அப்படின்ற ஒரு லிங்க் இருக்குது நீங்கள் அதில் அந்த லிங்க்கில் போன பிறகு உங்கள் பின்கோடை கொடுத்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் யாரெல்லாம் கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர் இருக்கிறாங்க அதை நீங்கள் தெரிந்து கொள்வது மிக அவசியம் ஏன்னா நிறைய பேர் இன்டர்நெட் சர்வீஸ் கொடுக்குறேன்னு சொல்லி அவங்க இல்லீகலாக இன்டர்நெட் சர்வீஸை கொடுத்து கொண்டுருக்கிறாங்க அப்படி கொடுக்குறவங்க வந்து அது ஃப்ராட் அது அப்படி ஏதாவது ஃப்ராட் நடந்தால் கூட அதை ட்ராக் பண்ணி போலீஸோ இல்லை மற்ற லா என்ஃபோர்ஸிங் ஏஜென்சோ ட்ராக் பண்ணி அந்த டீட்டெயில்ஸ்லாம் எடுக்க முடியாது ஏன்னா அவங்க லீகலாக அவங்க இல்லாததுனால அவங்க அவங்க டீட்டெயில்ஸ் எதுவுமே ரெக்கார்டில் இருக்காது வேறு ஆத்தரைஸ்டு இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் அவங்க எல்லா கா இன்டர்நெட் சர்வீஸ் ஆக்சஸ் எல்லாருமே லாக் பண்ணுவாங்க எல்லாமே ரெக்கார்ட்ஸில் இருக்கும் இப்போ பின்னாடி ஏதாவது ஒரு ப ஃப்ராட் நடந்தாலோ அதை நான் ட்ராக் பண்ணி எடுப்பதற்கு வேண்டிய பயனுள்ள தகவல்கள் ஒன்லி ஆத்தரைஸ்டு இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர் தான் இருக்கும் ஆனால் பப்ளிக் நீங்கள் வந்து இன் ஆத்தரைஸ்ட் இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட மாற்றம் இந்த இன்டர்நெட் சர்வீஸை நீங்கள் எடுக்கணும் அதற்கு இந்த ப இணையதளம் சஞ்சார சாதத்தை பயனுள்ளதாக இருக்கும் பிரவீன் சார் சுதாகர் சார் ரெண்டு பேரும் நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க பப்ளிக் அவேர்னஸ்க்காக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி சார் தேங்க் யூ தேங்க் யூ வணக்கம் நேர்களே நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டாங்க இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய அவேர்னஸ் கிடைச்சிருக்கும் எப்படிப்பட்ட ஃப்ராட் நடந்தாலும் நாம் அவேர்னஸோடு இருந்தோம்னா அந்த ஃப்ராட்லேருந்து தப்பிச்சிடலாம் கவனமாக இருங்க